ஒருத்தரோட முடியை வச்சு அவங்க எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படிங்கிறத கணிச்சிருவாங்களாம் அந்த காலத்தில். ஏன்னா முடி அடர்த்தியாக கருகருன்னு நீளமாக இருந்தது அப்படின்னாவே அவங்க ஹெல்த் வைஸ் குட் அப்படின்னு கணிச்சிருவாங்க. ஹெல்த் வைஸ் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட முடியும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய பேர் கேட்குறது மோர் குடித்தா எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் இன்னமும் கேட்டுட்ருக்கீங்க. மோர் குடித்தா சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு என்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம், நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம், ஏபிசி ஜூஸ் சாப்பிட்லாம். இந்த மூணும் சாப்பிட்லாம். நீங்கள் எப்போ வேணும்னாலும் சாப்பிட்லாம். சாப்பிட்டதுக்கப்புறம் சரி, சாப்பிட்டதுக்கு முன்னாடியும் சரி சாப்பிட்லாம். கருவேப்பிலை ஜூஸாக குடிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. கருவேப்பிலை ஜூஸாக குடிக்கக்கூடாதுங்க, மோரில் கலந்து தான் குடிக்கணும். நெல்லிக்காய் ஜூஸ் போடும்போது 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சி குடிங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட குடிக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வயிற்றுல குடிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. வெறும் வயிற்றுல குடிக்கலாங்க. எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். நம்ம சொல்கிற எல்லா டிப்ஸுமே முடிக்கு மட்டும் இல்லைங்க, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது.